அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலம் மீண்டும் உங்கள் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம appaji கதைகளை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதில் அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். யார் சிறந்தவன்? ராயருடைய அரண்மனையில இருக்கிற அப்பாஜியோட அறிவானது உலகம் பூரா பரவிட்டு இருந்ததுதான். அதுல டில்லி பாதுஷாங்கிறவர் என்ன பண்ணிட்டாராம், அவருடைய அறிவை வந்து பார்த்துட்டு ரொம்ப பெருமைப்பட்டாராம். சரி, நம்மளும் வந்து அப்பாஜிக்கு ஒரு சோதனை வச்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணாராம், ஒரே மாதிரியான சிலைகளை மூன்று சிலைகளை அவங்களுடைய அரண்மனைக்கு அனுப்பி அந்த மூணு சிலைகளுடைய சேர்ந்து ஒரு தூதுவரையும் அனுப்பி வச்சாராம். நீ போய் அவர் என்ன செய்யறாரு, எந்த மாதிரி வேலை செய்யறாருங்கிறத நீ பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த மூணு சிலைகளுடைய அவர் தூதுவரை அனுப்பி வச்சாராம். அந்த தூதுவன் என்ன பண்ணானா, அந்த சிலைகளை எடுத்துக்கிட்டு வந்து ராயருடைய அரண்மனையில வச்சாராம். வச்சுட்டு எங்க பாதுஷா வந்து இந்த அப்பாஜியோட அறிவை தெரிஞ்சுட்டு வர சொன்னாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு சோதனையை செஞ்சு அந்த ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்காங்க, அந்த சிலையில உத்தமன் யாரு அப்படின்னு சொல்றத சரியா எழுதி அனுப்ப சொன்னாங்க அப்படின்னு சொன்னாராம். முதல் சிலை வந்து மத்திமன், அடுத்தது அதிமன், அடுத்தது உத்தமன் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்களாம். அதுல உத்தமன் வந்து யாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அது மாதிரி சொன்னாங்களாம். அதுக்காக சரின்னு அடுத்த நாள் என்ன பண்ணிட்டாங்க, அரண்மனையில அந்த மூணு சிலையும் கொண்டாந்து வச்சாங்களாம். அப்போ appaji வந்து என்ன பண்ணாராம், சரி நான் வந்து இதுக்கு சரியான பதில சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னோட அறிவுக்கான அடுத்த சோதனை தான், சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், ஒரு ஈக்குச்சி கொண்டார சொன்னாராம். அந்த ஈக்குச்சியை கொண்டாந்து மொத சிலையில விட்டாராம். மொத சிலையில விட்டோன்னா அந்த குச்சியானது என்ன ஆயிடுச்சு, ஒரு காதுல பூந்து இன்னொரு காதுல வெளியில வந்துருச்சான். அடுத்த சிலையில விட்டாங்களாம், அது வந்து ஒரு காதுல பூந்து வாய் வழியா வர ஆரம்பிச்சிருச்சான். அடுத்தது என்னன்னா, ஒரு காதுல பூந்து அந்த குச்சியானது வெளியில வரவே இல்லையாம். இந்த வெளியில குச்சி வராத இந்த வெண்கல சிலை மட்டும்தான் உத்தமன் அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பிட்டாங்களாம். அப்படின்னா என்னன்னா, உத்தமன்னா யாரு எந்த செய்தியை சொன்னாலும் அதுல செய்தியை நல்லா காதுல வாங்கிட்டு அந்த செய்தியை யார்ட்டையும் சொல்லாம தனக்குள்ளேயே மறைச்சு வைக்கிறவங்க அப்படின்றதுதான் இந்த சிலையோட அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணிட்டாராம், அந்த சிலையில கீழே எழுதி அனுப்பிட்டாராம். ஒரு காதுல பூந்து இன்னொரு காதுல குச்சி வெளியில வந்துச்சுன்னா அவங்க வந்து எந்த செய்தியவும் காதுல வாங்க மாட்டாங்க. ஆனா இன்னொரு சிலை என்னன்னா, எந்த ஒரு ரகசியத்தை சொன்னாலும் அந்த செய்தியானது என்ன ஆயிடுச்சுன்னா தன்னுடைய காதுல வாங்கி வாய் வழியா யார்ட்டையாச்சும் ஒப்படைச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் இன்னொரு சிலையோட அர்த்தம். ஆனா உத்தமன்கிறவங்களுக்கு மட்டும்தான் எந்த ஒரு செய்தியை சொன்னாலும் தன்னு தனக்குள்ள அந்த செய்தியை உள் வாங்கிட்டு அந்த ரகசியத்தை எதையுமே வெளியில சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த சிலையோட சிறப்பு அப்படின்னு சொல்லி விளக்கமாக சொல்லியிருந்தாராம். இதை வந்து அந்த டில்லி பாதுஷாட்ட பார்த்தது எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த தூதுவன் சொல்லிட்டாராம். சொன்னோன்னே, உண்மையாலுமே சொல்கிறேன், நான் அந்த appaji வந்து அவரோட அரண்மனையில் ரொம்ப சிறந்தவர் தான் அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி டில்லி பாதுஷாவும் என்ன செஞ்சாரு, அப்பாஜியோட அறிவை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டாராம். இதில் அவர் தான் ரொம்ப சிறந்தவர் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கினாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.